வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஹர்த்தாலுக்குள் மறைந்திருக்கும் சுயநல அரசியல், சுமந்திரனின் ரகசிய நகர்வு. போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம். இளம் தொழில் முனைவோருக்கு சலுகை கடன், வெளியான மகிழ்ச்சி தகவல். மட்டக்களப்பில் கைதான போதைப்பொருள் வியாபாரிகள். எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மனுஷ நாணயக்கார சிஐடியில் முன்னிலை. வவுனியாவில் தலைமறைவான மூவரை தேடி காவல்துறையினர் வலைவீச்சு. கோர விபத்தில் சிக்கி தீப்பற்றி எரிந்த பேருந்து, 71 பேர் பலி. டிரம்பின் இறுதி முடிவு, துருப்புக்களை உக்ரைனில் தரையிறக்க உள்ள 10 ஐரோப்பிய நாடுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழர் அரசியல் என்ற பக்கத்திலிருந்து எம்.ஏ. சுமந்திரன் என்ற பெயர் மக்களால் புறக்கணிக்கப்பட்டு சில காலமாக எவ்வித அரசியல் தலையீடுமின்றி காணாமலாக்கப்பட்டு இருந்தது.
தமிழர் அரசியல் என்ற பக்கத்திலிருந்து எம்.ஏ. சுமந்திரன் என்ற பெயர் மக்களால் புறக்கணிக்கப்பட்டு சில காலமாக எந்தவித அரசியல் தலையீடுமின்றி காணாமலாக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கடந்த 2 நாட்களாக தமிழர் தரப்பு மாத்திரமின்றி தென்னிலங்கை தரப்பு அரசியல், சமூக ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகள் என மீண்டும் சுமந்திரன் பேசுபொருளாக மாறியுள்ளார். காரணம், வடக்கு மற்றும் கிழக்கில் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற கடையடைப்பு போராட்டம், வடக்கில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் மற்றும் அதிகரித்த இராணுவ பிரசன்னம் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக கடந்த 18ஆம் திகதி வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டத்திற்கு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். தமிழரசு கட்சியை வைத்து தனிநபர் ஒருவர் தன்னிச்சையாக முடிவெடுத்து இந்த அறிவிப்பை வெளியிட்டதாக சில இடங்களில் கடையடைப்பு போராட்டமானது புறக்கணிக்கப்பட்ட போதும் சில இடங்களில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இது தொடர்பில் விளக்கம் அளித்த சுமந்திரன், இது தனிப்பட்ட ரீதியில் எனது அழைப்பு இல்லை என்ற அடிப்படையில் ஊடகங்களில் தெளிவுபடுத்தியிருந்தார். இருப்பினும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பதிலாக இல்லை என பலதரப்பட்ட விமர்சனங்கள் வெளியாகியிருந்ததுடன் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கடையடைப்பு தொடர்பிலும் மற்றும் சுமந்திரன் தொடர்பிலும் நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். இவ்வாறு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக இருப்பினும் அரசியல் வட்டாரத்தில் மிகவும் பேசுபொருளுக்கு உள்ளாக்கப்படாமல் காணப்பட்டிருந்த சுமந்திரன் தொடர்ந்து இந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்றார். இவ்வாறு அவர் மீண்டும் பேசுபொருளாக மாறுவதற்கும் அரசியல் களத்தில் மீண்டும் நுழைவதற்காகவும் தான் கடையடைப்பு என்ற விவகாரத்தை கையில் எடுத்துள்ளதாக சுவாமி சங்கரானந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழர் பிரதேசத்தில் இராணுவ பிரசன்னத்தை இல்லாமல் ஆக்குவதை தாண்டி எதிர்கால அரசியலுக்காகவும் தனிப்பட்ட அரசியல் இருப்புக்காகவும் இந்த கடையடைப்பு போராட்டத்தை சுமந்திரன் முன்னெடுத்ததாக நான் கருதுகின்றேன். சுமந்திரன் என்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல.
அவர் ஒரு புத்திஜீவியும் நல்ல ஆளுமையுடையவரும் ஆவார். அப்படிப்பட்டவர் இதற்காக காலம் நேரம் என்பவற்றை முறையாக தீர்மானித்து அனைவரின் ஒத்துழைப்புடன் நடத்தியிருக்க வேண்டும். இருப்பினும் தமிழ் மக்கள் போராடக்கூடியவர்கள் அல்ல என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக இந்த போராட்டத்தை கையில் எடுத்துள்ளார் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஒப்புக்கொள்ளப்பட்ட MCA கொடுப்பனவை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டது.
ஒப்புக்கொள்ளப்பட்ட MCA கொடுப்பனவை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டுள்ளது. குறித்த வேலைநிறுத்த போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பின்வரும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. நீக்கிவிடப்பட்ட 20% வரியை உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்கு, மக்களாட்சி அரசாங்கம் பேச்சுவார்த்தையை தவிர்த்து வருகின்றது, அதிகரிக்கப்பட்ட வரவு செலவு முன்மொழிவுகளுக்கு பல்கலைக்கழகங்கள் தகுதி இல்லையா, UGC தவிசாளர் மீளா துயிலில். பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழு பாதீட்டில் முன்வைக்கப்பட்டுள்ள சில முன்மொழிவுகளால் பல்கலைக்கழக ஊழியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் மங்கள தப்ரவே தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களில் ஆய்வு நடவடிக்கைகள், விரிவுரைகள், மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் அனைத்தும் ஸ்தம்பிதம் அடையலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைகளில் இளம் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் சலுகை கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைகளில் இளம் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் சலுகை கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. முதலீட்டை ஊக்குவிக்க சலுகை நிதி வசதிகள் இல்லாதது விவசாயத்துறையில் தொழில் முனைவோரை உருவாக்குவதற்கு ஒரு தடையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலைமை இளம் தொழில் முனைவோருக்கு விவசாயத்தின் மீதான ஈர்ப்பை குறைப்பதாகவும், பயிரிடப்படாத நிலத்தின் அளவை அதிகரிப்பதாகவும், உணவு உற்பத்தியை குறைப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே 2025ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்ட முன்மொழிவின்படி விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைகளில் ஈடுபட்டுள்ள தொழில் முனைவோரின் மேம்பாட்டிற்காக சலுகை கடன் திட்டத்தை செயற்படுத்த ரூபாய் 500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் 5 வருட காலத்திற்கு செயற்படுத்தப்படும் என்றும் ஒரு பயனாளிக்கு அதிகபட்சமாக ரூபாய் 5 மில்லியன் கடன் வசதியை வழங்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சலுகை கடன் திட்டத்தின் கீழ் பயனாளிகளிடமிருந்து வசூலிக்கப்படும் வட்டி நிலுவையில் உள்ள கடன் தொகையில் ஆண்டுக்கு 4% என கூறப்படுகின்றது. அதன்படி இலங்கை வங்கி, மக்கள் வங்கி மற்றும் பிரதேச அபிவிருத்தி வங்கியுடன் இணைந்து தொடர்புடைய சலுகை கடன் திட்டத்தை செயற்படுத்த விவசாயம், கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருளை வியாபாரத்துக்காக எடுத்துச் சென்ற இரு வியாபாரிகளை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு கொண்டுவரப்பட்ட போதைப் பொருளை வியாபாரத்துக்காக எடுத்து சென்ற இரு வியாபாரிகளை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு நகர் பகுதியில் வைத்து இன்று அதிகாலையில் இந்த கைது நடவடிக்கையானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 1,20,640 ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக மட்டு தலைமையக காவல் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இன்று அதிகாலை 4 மணியளவில் மட்டக்களப்பு நகர் பகுதி திருகோணமலை வீதியில் மாறு வேடத்தில் காவல்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது கொழும்பிலிருந்து பேருந்து ஒன்றில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் குறித்த போதைப் பொருளை கடத்தி கொண்டு வந்து குறித்த வியாபாரிகளிடம் வழங்கிய நிலையில் அதனை வாங்கிக் கொண்டு வரும்போது காவல்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்துள்ளனர். இந்த நிலையில் ஒருவரிடமிருந்து 3200 மில்லிகிராம் மற்றும் இன்னொருவரிடமிருந்து 4500 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் 1,20,640 ரூபாய் பணமும் 2 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதில் கைது செய்யப்பட்டவர்கள் பூம்புகார் லயன்ஸ் கிளப் வீதி மற்றும் கருவப்பங்கேணி பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர்கள் எனவும் காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அத்துடன் இவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கு இடையே முந்தைய அரசாங்கத்தால் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என அக்கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்த கருத்து உண்மை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கோடி உறுதிப்படுத்தியுள்ளார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கு இடையே முந்தைய அரசாங்கத்தால் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என அக்கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்த கருத்து உண்மை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதிப்படுத்தியுள்ளார். இதன்படி இந்தியன் ஆயில் நிறுவனம், RM park தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வுத்துறையின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றப்புலனாய்வு துறையின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பணமோசடி சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று காலை குற்றப்புலனாய்வு துறையில் முன்னிலையாகியுள்ளார்.
லஞ்சம், ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் சக்தி அமைப்பின் தலைவரால் இந்த முறைப்பாடானது அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டினாரா என்பது குறித்து விசாரணை நடத்தவும் கோரியுள்ளார். அதற்கமைய 2019ஆம் ஆண்டு 40ஆம் எண் சட்டத்தால் திருத்தப்பட்ட 2006ஆம் ஆண்டு 5ஆம் எண் பணமோசடி தடுப்பு சட்டத்தின் விதிகளின் கீழ் முன்னாள் அமைச்சர் தனது சொத்துக்களை எவ்வாறு பெற்றார் என்பதை விசாரிக்க விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் வாக்குமூலம் அளிப்பதற்காக குறித்த பிரிவில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆயுதங்களை வைத்திருந்தது தொடர்பாக தேடப்படும் 3 சந்தேக நபர்களை கைது செய்ய காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது.
ஆயுதங்களை வைத்திருந்தது தொடர்பாக தேடப்படும் 3 சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. 2025 ஜூலை மாதத்தில் கிரிபத்கொடையில் நடத்தப்பட்ட சோதனையின் போது ஒரு சந்தேக நபர் T56 ரக துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் வவுனியாவில் கைக்குண்டுடன் மற்றொரு சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் விசாரணைகளை தொடர்ந்து கைக்குண்டு வைத்திருந்த ஒரு சந்தேக நபரும் அவருடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்களும் அவர்களை பற்றிய தகவல்களை காவல்துறையினர் சேகரித்துள்ளனர். இந்த நிலையில் வவுனியா காவல்துறை சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்த போதிலும் அவர்கள் தங்கள் வதிவிட பகுதிகளில் இருந்து தப்பிச் சென்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. எனவே 30 மற்றும் 27 வயதுடைய 3 சந்தேக நபர்களை கைது செய்ய காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்த பொதுமக்கள் 0718591966 அல்லது 0718596150 என்ற எண்களில் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். மேற்கு ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 17 குழந்தைகள் உட்பட 71 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேற்கு ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 17 குழந்தைகள் உட்பட 71 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹெராத் மாகாணத்தில் நேற்றைய தினம் இரவு கபூலுக்கு சென்ற பேருந்து லொரி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்துக்கு பின்னர் குறித்த பேருந்து தீப்பற்றியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பேருந்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் ஈரானில் இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டவர்களாவர். இந்த நிலையில் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளும் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் லொரி மற்றும் மோட்டார் சைக்கிளில் இருந்த 2 பேரும் உயிரிழந்துள்ளனர். மேலும் பேருந்து ஓட்டுநரின் அதிகப்படியான வேகம் மற்றும் அலட்சியத்தாலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஹெராத் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு ஆதரவாக 10 ஐரோப்பிய நாடுகள் தங்கள் படைகளை அனுப்ப தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு ஆதரவாக 10 ஐரோப்பிய நாடுகள் தங்கள் படைகளை அனுப்ப தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு உத்தரவாதங்களின் ஒரு பகுதியாக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்கால ரஷ்ய ஆக்கிரமிப்பை தடுக்க ஒரு பன்னாட்டு உறுதிப்படுத்தும் படையை அனுப்பும் திட்டத்தை ஐரோப்பிய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளதாக பிரித்தானிய செய்தித்தளம் ஒன்று விவரித்துள்ளது. மேலும் குறித்த தரப்பு டிரம்பின் ஒப்புதலுக்காக காத்திருக்கின்றார்கள் என்றும் இந்த விடயத்தை நன்கறிந்தவர்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தித்தளம் சுட்டிக்காட்டியுள்ளது. முதல் கட்டத்தில் நூற்றுக்கணக்கான பிரித்தானிய மற்றும் பிரான்ஸ் வீரர்கள் உட்பட ஐரோப்பிய துருப்புக்கள் உக்ரைனின் போர் முனையில் இருந்து விலகி பயிற்சி மற்றும் வலுவூட்டல்களில் அதன் இராணுவத்திற்கு உதவுவதற்காக நிறுத்தப்படுவார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த திட்டத்தின் அடுத்த கட்டம் உளவுத்துறை பகிர்வு, எல்லை கண்காணிப்பு, ஆயுத விநியோகம் மற்றும் வான் பாதுகாப்பு ஆகியவற்றில் பங்களிக்க அமெரிக்காவை பின்தங்க வைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஐரோப்பிய படையின் ஒட்டுமொத்த அளவு மற்றும் பங்கு இன்னமும் தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் இந்த விவரங்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தானவுடன் அமெரிக்கர்களின் வெளியேற்றத்தை ட்ரம்ப் நிராகரித்துள்ளார். எனினும் குறித்த கோரிக்கைகளுக்கு பதிலாக உக்ரைனின் வான்வெளியை கண்காணிக்க அமெரிக்கா விமான ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.